ஜேகே உறவுகள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான வீடியோ தாங்க. என்னென்னா, லோ காஸ்ட்டில் நம்ம பண்ணைக்கு சுற்றி வேலி அமைக்கணும். ஒரு கம்பி வேலி போட்டால் எவ்வளோ காஸ்ட் ஆகும், நம்ம இப்போ வந்து அதுக்கு மாற்றாக இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீன் மீன் குஞ்சு அரிச்சு காய வைப்பாங்க பார்த்தீங்களா நம்ம ஆத்தோரங்கள்ல, அந்த மீன் குஞ்சு காய வைக்கிற வலை தான் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த வலையை தான் நாம் இன்றைக்கி பிரித்து கட்ட போகிறோம். இவர் தான் நம்ம மச்சான், சிரிப்போட ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம் சுற்றி பாருங்கள், இந்த மாதிரி பூபால் தலை வச்சுருக்கிறோம். அந்த ஆடு சாப்பிட்ற தலை. நம்ம எப்போ பண்ணாலும் எதை பண்ணாலும் டூ இன் ஒன் தான். இப்போ வெறும் கல்லை நட்டு நேராக நம்ம வேலி போட்டால் வெறும் இது மட்டும்தான் யூஸ் ஆகும், அந்த கல் எதுக்கும் யூஸ் ஆகாது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா, இதை பாருங்கள், நம்ம சுற்றி வச்சுருக்கிறோமா. இப்போ நம்ம எதுலேருந்து கட்ட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்கள், அது ஒரு காம்பவுண்ட் சுவர், அது ஒரு கம்பெனி. கம்பெனிலேருந்து இந்த காம்பவுண்ட் சுவத்துலேருந்து அப்படியே வரணும். இங்கே பாருங்கள், வந்து இது வழியாக வரணும். ஒரு எல் ஷேப் நம்ம கொண்டு வரணும். அந்தாண்ட வீடு வீட்டை சுற்றி நம்ம கட்டியாச்சு. இப்போ இந்த பக்கம் மட்டும்தான் கட்டணும். பார்க்கலாம் எப்படி கட்டுறோன்றதை. இந்த வலை எடுத்துக்கணும். நல்லா மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லா விரிச்சு விட்டு இதை பாருங்கள், அந்த வலைக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு கல், இந்த ஜல்லி கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கல்லை வச்சு நல்லா சுற்றிக்கிறோம். சுற்றி அந்த கல்லோட நல்ல ஒரு சீலை துணி இருக்குது பார்த்தீங்களா, சீலை துணி எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டு இதை பாருங்கள், அதை வச்சு அந்த மரத்தோட சேர்த்தி கட்ட போகிறோம். இது வந்து இந்த மாதிரி கட்டினா என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த காற்றுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வலை கிழிஞ்சிக்கிட்டு போகாது இந்த மெத்தடில் கட்டினோம்னா. இப்போ நீங்கள் சும்மா கொண்டு போய் அந்த மரத்தோட அட்டாச் பண்ணி நார்மல் வலையில் சும்மா ஓட்டை போட்டு, இந்த ஆணியில் ஓட்டை போடுறோமா அந்த மாதிரி ஓட்டை போட்டு கட்டினீங்கன்னா நாளடைவில் அது மக்கி கிழிஞ்சிரும். இது பார்த்தீங்கன்னா பக்காவாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதை நம்ம எப்படி விரிச்சுட்டு எப்படி கட்டிக்கிட்டு இருக்கிறோன்றது. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா பத்தடிக்கு மேலே வருது. இந்த வலை எவ்வளோ எவ்வளோ இழுக்கிறோமோ அவ்வளோ அவ்வளோ வருது. நான் பத்தடி கட்டல, கிட்டத்தட்ட பாருங்கள் ஒரு எட்டு அடி இருக்கும், அவ்வளோதான் கட்டிருக்கிறோம். ஓவராலாக முடிச்சிட்டோம். அதை பாருங்கள், நான் மேலே ஒரு நாலு அஞ்சு அடி கேப் வச்சுக்கோங்களேன். அஞ்சு அடி கேப்புக்கு இந்த மாதிரி மேலே தூக்கி தூக்கி அந்த கல்லை வச்சு வச்சு மேலேயும் ஃபஸ்ட்டு மேலே கட்டிடணும். மேலே கட்டினதுக்கப்புறம் தான் கீழே இழுத்து கட்டணும். எவ்வளோ தூரம் நமக்கு வேணுமோ அந்த தூரம் இழுத்து கட்டிக்கணும். பாருங்கள் லென்த்து கிட்டத்தட்ட இது முந்நூறு அடி. அந்த தலைவுலேருந்து தலை வரைக்கும் நூற்றம்பது அடி. இந்த பக்கம் இருந்து பாருங்க இந்த பக்கம் நூற்றம்பது அடி. அது எப்படி போயிட்டுருக்குதுன்ட்டு.
ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறவங்க எடுத்துமே காசு இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் வர வர தான் நம்ம இதை பண்ணணும், டெவலப் பண்ணணும். அங்கே பாருங்கள், அடியிலையும் அதே மாதிரி தான் கல் வச்சுருக்குங்களா, கல்லை வச்சு அதே மாதிரி மேலே எப்படி கட்டணுமோ அதே மாதிரி இழுத்து கீழே நிலத்தோடு எவ்வளோ தூரம் வச்சு கட்டுறோமோ அவ்வளோ தான் கட்டிடணும். மேலே ஒன்று, கீழே ஒன்று. அப்புறம் இதுக்கும் அதுக்கும் ஒரு அஞ்சடி கேப்பு. அங்கே பாருங்கள், அந்த க கைத்துக்கும் இந்த கைத்துக்கும் ஒரு அஞ்சடி கேப்பு. இதே மாதிரி கடைசி வரைக்கும் நம்ம பாருங்கள் அந்த இது வரைக்கும் நட்டுருக்குறோம். நம்ம தான் இவர் சின்ன மச்சான், இவர் பெரிய மச்சான். நம்ம பண்ணையோட ஓனர் பாருங்கள், ஜே சிவன்யாஸ்ரீ. இதோட காஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக நான் ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். அந்த மூணாயிரம் ரூபாய்க்கு எத்தனை அடி லென்த் வருது பார்த்தீங்கன்னா நானூறு அடி கிட்டத்தட்ட வருது. நானூறு அடி ப்ளஸ் ஹைட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு பத்து அடி வரைக்கும் வருது. எவ்வளவு எவ்வளோ நம்ம குறைக்கிறோமோ நாட்டுக்கோழி பண்ணையில் மட்டும் அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு லாபம் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஆரம்ப கட்டத்தில் நம்ம இதை பண்ணிக்கணும். எடுத்ததுமே நம்ம அவ்வளோ பண்ணிட்டேன் இவ்வளோ பண்ணிட்டேன்னு சொல்லி லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி விட்டுறக்கூடாது. எதுவுமே ஆரம்பம் தொடங்குவது எளிது, தொடருவது தான் கடினம்ன்ற மாதிரி தான். பார்த்து பார்த்து பண்ணால் மட்டும்தான் நாட்டுக்கோழியில் வருமானன்றது வரும். அவ்வளோதாங்க நான் சொல்ல வர்றது. நம்ம அடுத்தது ஃபென்சிங் வேலை போடுறோம். அதை போட்டு அடுத்த வீடியோ என்னன்றதை நம்ம பார்க்குறேன். ஃபென்சிங் வேலை எவ்வளோ என்ன ஏதுன்றது இதே மெத்தடு தான் போட போகிறோம், இதே லென்த்து தான் மாற்ற போகிறோம். அப்படி மாற்றிட்டு இதுக்கும் அதுக்கும் எவ்வளோ வித்தியாசன்றதை நல்லா உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அவ்வளோதாங்க, இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம். இது மூணாயிரரூவா தான் ஆச்சு டோட்டலாக. பாருங்கள், இந்த லென்த்து டு லென்த்து நானூறு அடி கவர் ஆகுது. மேலும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.